அனைவருக்கும் வணக்கம். உடையாளூர் ஸ்ரீ செல்வமகா காளியம்மன் பற்றி சேங்காலிபுரம் ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் எழுதின பாராயண ஸ்லோகத்துடைய விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். அனந்தராம தீட்சிதர் எழுதின முகவுரையில் இந்த ஸ்லோகம் செல்வமகாகாளி அம்பாளுடைய அருளை பெறுவதற்காக அந்த அம்பாளுடைய அருள்நாளியே இது எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கார். மேலும் இந்த ஸ்லோகம் சர்வதோமுகம் என்ற யாகத்தை திப்பிராஜபுரம் அக்னிசித் ஸ்ரீ நாராயண சுவாமி அவர்கள் நடத்திய பொழுது வெளியிடப்பட்டது அப்படின்னு அவர் தன்னுடைய முகவுரையில் சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகத்தை படித்தால் சகல மங்களமும் உண்டாகும், சர்வ காரிய சித்திகளும் ஏற்படும்னு பாராயண பலனையும் அவர் தன்னுடைய முகவுரையில் குறிப்பிட்டிருக்கார். செல்வமகா காளிக்காக பாராயண ஸ்லோகம் எழுதிய சேங்காலிபுரம் ஸ்ரீ அனந்தராம தீட்சிதரையும் இந்த ஸ்லோகம் புத்தக வடிவில் வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுத்த அம்பாளுக்கு பல சேவைகள் செய்த வைத்தியநாத குருக்களையும் நான் மனதார வணங்குகிறேன். இந்த ஸ்லோகத்தில் ஒன்பதாவது ஸ்லோகத்தில் வரும் உடையாளூருடைய நான்கு திசை அம்மன்கள் பற்றி அனைத்து தகவல்களையும் எனக்கு அளித்தவர் திரு நேத்திரமணி எனும் பகவான் பூசாரி அவர்கள். காங்கேயபுரம் எனும் உடையாளூருடைய தல புராணத்தை விரிவாக சொன்னவர் திரு சிவா குருக்கள் அவர்கள். இந்த ஸ்லோகத்தில் ஆறாவது ஸ்லோகத்தில் வரும் பங்குனி திருவிழா பற்றிய அனைத்து தகவல்களையும் எனக்கு அளித்தவர் திருமதி கோமதி தமிழ்குமார் அவர்கள். இந்த ஸ்லோகத்தை தமிழில் மொழிபெயர்க்க எனக்கு உதவியவர்கள் திருமதி என் ரேவதி மற்றும் திருமதி சந்திரா அவர்கள். நான் கேட்டவுடன் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து கொடுத்தவர் திருச்சி திரு ராகவேந்திரன் அவர்கள். ஊர்கூடி ஒன்றாக தேர் இழுப்பது போல் செல்வமகாகாளி பற்றிய தகவல்களும் இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கமும் பலரது உதவியால் தான் எனக்கு கிடைத்தது. இப்பொழுது இந்த ஸ்லோகத்துடைய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். ஸ்லோகம் ஆரம்பிக்கும் பொழுது முதல் வரியில அம்பால ஸ்ரீ பத்ரகாளி அப்படின்னு அனந்தராம தீட்சிதர் அழைக்கிறார். பத்ரம்னா மங்களம்னு அர்த்தம். ஒரு முகம், மூன்று கண்கள், அஷ்டபுஜங்கள், எட்டு கைகள் உள்ள காளிக்கு பத்ரகாளின்னு பெயர். செல்வமகா காளி அஷ்டபுஜ காளிங்கிறதுனால அனந்தராம தீட்சிதர் செல்வமகா காளியை பத்ரகாளின்னு அழைக்கிறார். ஸ்ரீ பத்ரகாளியே உன்னை வணங்குகிறேன். சிவனுக்கு முன் தோன்றியவளும் ஆதியானவளும் மங்களமானவளுமான மகாகாளியே உன்னை வணங்குகிறேன்.
முதல் ஸ்லோகத்தில் தலபுராணத்துப்படி உடையாளூருடைய பெயரான காங்கேயபுரத்தை வைத்து அந்த ஸ்லோகத்தை ஆரம்பிச்சிருக்கார். காங்கேயபுரத்தில் பிரகாசிப்பவளும் பக்தி யோகத்தால் மட்டுமே அணுகக்கூடியவளும் நேர்மையற்றவர்களால் அணுக முடியாதவளும் உயர்ந்த யோகிகளின் இதய தாமரையில் வசிப்பவளும் மலைகளின் அதிபதியான இமவானின் குழந்தையும் நல்ல குணமுடையவளான பாலாவை பாடி துதிக்கின்றேன். ரெண்டாவது ஸ்லோகம். பார்வதி தேவிதான் காளியாக அவதாரம் எடுத்தார். பார்வதி தேவி சிவனை தன் தேகத்தில் பாதியாக கொண்டவள். அதை வைத்துதான் அனந்தராம தீட்சிதர் இந்த ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறார். விளையாட்டாக ஆழகால விஷத்தை உண்ட சிவனையே பாதி தேகமாக கொண்டவளும் கலிகாலத்தின் கற்பக விருட்சமாக இருப்பவளும் நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடியவளும் நீலகண்டனான சிவனிடம் அதிக பிரியம் உடையவளும் தன்னை வணங்கியவர்களை காப்பாற்றுபவரும் ஆகிய உன்னை துதிக்கின்றேன். மூன்றாவது ஸ்லோகம். உடையாளூர்ல அம்பாள் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து உட்கொடி ஆசனத்துல அருள் புரியிறா. வலது காலை மடக்கி இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்திருக்கும் ஆசனம்தான் உட்குடி ஆசனம். இதற்கு உடனே வரமருளும் ஆசனம்னு பெயர். அதாவது தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் புரிவதற்கு ஏதுவாக அம்பாள் உட்குடி ஆசனத்துல அமர்ந்திருக்கார். இதைதான் அனந்தராம தீட்சிதர் பக்தர்களை காப்பாற்றுவதையே தன்னுடைய தீட்சையாக கொண்டவளும் கடைக்கண்ணின் மெல்லிய பார்வையால் யாவரையும் காப்பாற்றுபவளும் பூமிக்கு நன்மை செய்பவளும் வடக்கு திக்கை நோக்கி அமர்ந்து அருள் புரியும் உன்னை துதிக்கின்றேன்னு சொல்றார். நான்காவது ஸ்லோகம். கழுத்தில் அசைகின்ற தாமரை மாலையை அணிந்திருப்பவளும் ஸ்கந்தனை படைத்த பாலாம்பிகையும் சாதுக்கள் மற்றும் பக்தர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அழகான புஷ்ப மாலையை அணிந்திருப்பவளும் மனம் வீசும் மாலைகளால் ஜொலிப்பவளுமான உன்னை நான் வணங்குகிறேன். ஐந்தாவது ஸ்லோகம். திவ்யமான வஸ்திரங்களை அணிந்தவரும் நறுமணத்துடன் கூடிய தெய்வீக மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவரும் குங்குமம் பூசிய உடலை உடையவரும் அம்மை முதலிய நோய்கள் மற்றும் பேரிடர்களை போக்குபவருமான உன்னை வணங்குகின்றேன். ஆறாவது ஸ்லோகம். உடையாளூர்ல பங்குனி மாதம்தான் திருவிழா நடைபெறும். தில்லை காளி அம்மன் செல்வமகா காளியாக அவதாரம் எடுத்தது பங்குனி மாதம் புதன்கிழமையில. அதனால எல்லா திருவிழாவும் பங்குனி மாதத்துல புதன்கிழமையில தான் ஆரம்பிக்கும். அதை தான் அனந்தராம தீட்சிதர் பங்குனி மாதத்துல திருவிழா நடைபெறும்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார்.
கருணை நிரம்பியவரும் பங்குனி மாதத்தில் பக்தர்கள் வழிபட மகிழ்ச்சியுடன் இருப்பவளும் தெய்வீக திருவிழாக்களில் திருப்தி அடைந்தவளும் பக்தர்கள் சிந்தையில் நிலையாக இருப்பவளும் மிக சிறந்தவளும் தெய்வீகமானவளுமான உன்னை வணங்குகிறேன். ஏழாவது ஸ்லோகம். ஸ்வர்ணமயமான எட்டு கைகளை உடையவளும் பக்தர்களை காப்பாற்றும் பொருட்டு எப்பொழுதும் விழித்து கொண்டிருப்பவளும் எல்லா ஆயுதங்களையும் கைகளில் தாங்கி பிரகாசிக்கக்கூடியவளும் குற்றமற்றவர்களினால் எப்பொழுதும் சேவிக்கப்படுபவளுமான உன்னை வணங்குகிறேன். எட்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ சர்வதோமுகம் எனும் யாகத்தில் பல மரியாதைக்குரிய அந்தணர்களினால் மகிழ்ச்சியுடன் சேவிக்கப்பட்டவளும் தன்னுடைய மேன்மையினால் பிரகாசிப்பவளும் வேத மந்திரங்களினால் அக்னியில் அர்ப்பிக்கப்பட்ட பொருட்களை ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைந்தவளுமான உன்னை வணங்குகின்றேன். ஒன்பதாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் உடையாளூரில் நான்கு எல்லைகளிலும் ஆட்சி செய்யும் அம்மன்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. பால்குளத்தி தாயே, எனக்கு வித்யையை அளிப்பாயாக. விரும்பியவர்களுக்கு விரும்பியவற்றை கொடுப்பவளான காமாட்சியே, திரௌபதியே, பல நாமங்களை கொண்ட பத்ரகாளியே, உன்னை வணங்குகின்றேன். பத்தாவது ஸ்லோகம். ஸ்ரீ பத்ரகாளியின் பொருட்டு அனந்தராம தீட்சிதரினால் பக்தியினால் இந்த ஸ்லோகம் சொல்லப்பட்டது. விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய உன்னதமான நிலையில் புன்னகை தவழும் தோற்றத்துடன் இருக்கும் ஸ்ரீ பத்ரகாளியான உன்னை நான் துதிக்கின்றேன். அனந்தராம தீட்சிதர் எழுதிய இந்த பாராயண ஸ்லோகத்தை அனுதினமும் கூறி அனைவரும் வாழ்வில் வெற்றி பெற உடையாளூர் ஸ்ரீ செல்வமகா காளியம்மனை வேண்டி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் பேசலாம்.